நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, T N P S C Tamil Nadu Public Service Commission அதுலேருந்து ஒரு புதுசாக ஒரு அப்டேட் ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அந்த அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, யார் யாரெல்லாம் இப்போ நடந்த, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நடந்த group two exam எழுதுனீங்களோ அவங்க எல்லாருக்குமே வந்து வந்திருக்கு. இன்கேஸ் வந்தவங்க வராதவங்க, இந்த எஸ்எம்எஸ் வந்தவங்க வராதவங்க யாராக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லாருமே அவங்க ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் பாஸ்வேர்டு ஐடியை லாகின் பண்ணி TNPSC போர்ட்டலில் இந்த ஆப்ஷனை வந்து எஸ்ஆர் நோ, அதாவது என்ன எஸ்ஆர் நோ கொடுக்கணும் அப்படின்னா, நீங்கள் plus two plus one plus டூவில் சயின்ஸ் குரூப்பாக, அதாவது பாட்டனி, சுவாலஜி, பயாலஜி இந்த மாதிரி சப்ஜெக்ட் நீங்கள் படிச்சிருந்தீங்க அப்படின்னா, படிச்சிருக்கீங்களா இல்லையா, சயின்ஸ் பேக்ரவுண்டாக நீங்கள் அப்படிங்கிற மாதிரி ஒன்று கொஸ்டின் ரைஸ் பண்ணியிருக்காங்க. இது எதுக்காக அப்படின்னா, இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம group two exam எழுதுறதுக்கு முன்னாடி நோட்டிஃபிகேஷனில் ஆறுநூற்றி இருபத்தஞ்சி வேக்கன்சி தான் சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து இன்னொரு அறுநூற்றி இருபத்தஞ்சி வேக்கன்சி வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த இன்க்ரீஸ் பண்ண வேக்கன்சியில் வந்து சயின்ஸ் பேக்ரவுண்டை வச்சு ஒரு சில வேக்கன்சி இருக்குது, அதை ஃபில் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ யார் யாரெல்லாம் group two அப்ளை அட்டன் பண்ணீங்களோ எக்ஸாமு, கண்டிப்பாக நீங்கள் வந்து பண்ணிடணும். மெசேஜ் வந்தாலும் வரலனாலும் எல்லாருக்குமே வருது. இது வந்து வர்றதால நம்ம செலக்ட் ஆகிட்டோம், நமக்கு மட்டும்தான் வருது அப்படிங்கிற மாதிரி இல்லை. எல்லாருக்குமே காமனான ஒரு எஸ்எம்எஸ் தான் இது. ஸோ வந்தவங்களும் பண்ணுங்கள், வராதவங்களும் பண்ணுங்கள். வராதவங்களுக்கு ஏதாச்சும் டெக்னிக்கல் இஷ்யூனால எஸ்எம்எஸ் வராமல் இருந்திருக்கலாம். அதனால் வந்தவங்க வராதவங்க எல்லாருமே உங்கள் ஓடிஆரை லாகின் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா, உங்களோட டேஷ்போர்டில் பார்த்தீங்கன்னா அதில் வந்து நிறையா இருக்கும். Profile, application history, download hall ticket, அந்த மாதிரியான இதில் கடைசியாக க்ரீன் கலரில் ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த ஆப்ஷன் இந்த மெசேஜ் அப்படியே இருக்கும். நீங்கள் வந்து ப்ளஸ் டூவில் வந்து சயின்ஸ் குரூப்பா, பாட்னி, சுவாலஜி இல்லை பயாலஜி சேர்த்து படிச்சிங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு செக் பாக்ஸ் வரும். அதை ஓகே கொடுத்துட்டு எஸ் ஆர் நோ, படிச்சிருந்தீங்க அப்படின்னா எஸ் கொடுத்துருங்க, இல்லை அப்படின்னா நோ கொடுத்து கீழே கன்ஃபார்ம் கொடுத்தீங்கன்னா இன்னொரு செக் பாக்ஸ் வரும். அதை ஓகே பண்ணி கன்ஃபார்ம் பண்ணி கொடுத்துடணும். இன்கேஸ் நீங்கள் வந்து இதை சேஞ்ச் பண்ணணும், ஐயோ நான் தப்பாக கொடுத்துட்டேன், புரியாமல் ஆரம் பதட்டத்தில் ஆரம்பத்தில் எஸ் கொடுத்துட்டேன் இல்லை நோ கொடுத்துட்டேன், படிச்சிருக்கேன் ஆனால் நோ கொடுத்துட்டேன், படிக்கல எஸ் கொடுத்துட்டேன் அப்படின்ற மாதிரி இருந்தீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த விண்டோ வந்து இருபத்தி ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தி அஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் இருக்கும்னு போட்டிருக்காங்க. ஸோ நாலு நாள் கொடுத்துருக்காங்க. அந்த நாலு நாளில் நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். அப்படி தவறாக செலக்ட் பண்ணியிருந்தீங்கன்னா சேஞ்ச் பண்ணிக்கிற ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் அதை பார்த்துக்கோங்க. இன்னொன்று, இது வந்து வந்தவங்க மட்டும்தான் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லை. group two exam யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணீங்களோ எல்லாருமே கம்பல்சரி இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி ஆகணும். ஸோ மறக்காமல் எல்லோரும் கிளிக் பண்ணிடுங்க. தெரிஞ்சவங்க பண்ணிடுங்க, தெரியாதவங்க இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ ஃபேமிலி சர்க்கிள் நான் எல்லாருக்கும் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.